யாழ்ப்பாண பிரதேசத்தின் முக்கிய நுழைவாயிலாக இருக்கக்கூடிய செம்மணி பிரதேசமானது இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்கள் மத்தியிலும் சரி, இலங்கை வாழ் தமிழர்கள் மத்தியிலும் சரி, ஏன் உலக வாழ் தமிழர்கள் மத்தியிலேயும் சரி மிகவும் பரபரப்பான ஒரு பேசு பொருளான ஒரு இடமாக தற்பொழுது பார்க்கப்படுகின்றது. இப்பொழுது மட்டும்தான் இந்த ஒரு இடம் வந்து பரபரப்பான ஒரு இடமாக பார்க்கப்படுகின்றதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீர்கள் என்றால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவம் இந்த செம்மணி எனப்படுகின்ற பிரதேசத்தை உலக வாழ் தமிழர்கள் திரும்பி பார்க்க வைத்தது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். குறிப்பாக தற்பொழுது உங்களுக்கு தெரியும் இந்த மனித புதைக்குழிகளினுடைய விவகாரம், அங்கிருந்து தோண்டப்பட்டு எடுக்கக்கூடிய எலும்பு கூடுகள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை சொல்லுகின்ற விதமாக மிகவுமே பரபரப்பாக அனைவராலுமே பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சம்பவம் எங்கு ஆரம்பித்தது? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்த அந்த ஒற்றை சம்பவம் தான் இந்த செம்மணி பிரதேசம் இவ்வளவுத்துக்கு பேசு பொருளானதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த நாள் என்ன நடந்தது, இதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விடயங்களும் என்ன அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் இற்றை வரைக்கும் என்ன நடந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி எல்லா விடயங்களையும் தொகுத்ததாக இந்த காணொளி இருக்க போகின்றது. எல்லாவற்றையும் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த செய்திகளை வந்து நாங்கள் விரிவாக பார்க்கிறதுக்கு முதல் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். அதாவது தயவு செய்து இந்த கருத்து பகிர்விலே வந்து இந்த விடயங்கள், இந்த செய்திகளை நாங்கள் ஏற்கனவே கேட்டுவிட்டோம், இது பழைய செய்தி, புதிதாக ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நீங்கள் கருத்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் இதற்கு முதலும் நிறைய கருத்துக்களை நான் அவ்வாறு பார்த்திருக்கின்றேன். ஆகவே நான் இந்த ஒரு விடயத்தினை தெளிவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், குறிப்பிட்ட இந்த சம்பவம் என்றது ஒரு இனத்துக்கு நடந்த அநீதியாக தொடர்ந்துமே நடந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு திரைப்பட காட்சி, எத்தனை பேர் நீங்கள் சிட்டிசன் எனப்படக்கூடிய அந்த திரைப்படத்தினை பார்த்து பார்த்திருப்பீர்கள் என்று தெரியாது. அந்த திரைப்படத்திலே கிட்டத்தட்ட எழுநூறு நபர்கள், ஒரு கிராமத்தை சேர்ந்த அத்துப்பட்டி எனப்படுகின்ற கிராமத்தை சேர்ந்த அவ்வளவு மக்களும் வந்து கொலை செய்யப்பட்டு அங்கே வந்து புதைக்கப்படுவார்கள். அதுல இருந்து தப்பிய ஒருவர் தான் அந்த அநீதிக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பது போன்று அந்த திரைப்பட காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். அது வெறுமனே திரைப்படம். ஆனால் அதுவே நிஜ வாழ்க்கையில் அதுவும் எங்களினுடைய இனத்துக்கு நடந்த ஒரு கொடுமையான சம்பவம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக இவற்றை வெறுமனே பார்த்து விட்டு ஒரு செய்தியாக கடந்து செல்ல முடியாது. ஏனென்றால் அங்கே அந்த திரைப்படத்தில் எழுநூறு பேர் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே நானூறு தொடக்கம் அறுநூறு நபர்கள் இவ்வாறு சித்திரைவதை செய்து கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி அந்த சித்திரைவதை செய்த கூட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கொலையாளி இவற்றையெல்லாம் வாக்குமூலமாக அளித்திருக்கின்றார். ஆகவே இந்த பிரச்சனைகளுக்கு, இந்த கொடுமையான சம்பவங்களுக்கு உண்மையான நீதி கிடைக்கும் வரைக்கும் நிச்சயமாக நாங்கள் இதை பற்றி பேசியதான் ஆக வேண்டும். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் நாங்கள் இதை பற்றி கேள்வி எழுப்புகின்ற சமயத்தில் தான், எல்லாருமாக இணைந்து ஒரு பிரச்சனைக்கான தீர்வை கேட்கின்ற கேட்கின்ற சமயத்தில் தான் அதற்கான நீதியை நாங்கள் பெற்று பெற்றெடுக்க முடியும் அப்படின்னு நம்புகின்றேன். அதனாலே ஒவ்வொரு தமிழர்களும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் தயவு செய்து ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதிலே முக்கியமான பல விடயத்தை பற்றி நாங்கள் பேச இருக்கின்றோம். அதே சமயம் இந்த தமிழகத்திலிருந்து கூட, இந்தியாவினுடைய தமிழகத்திலிருந்தும் கூட, அல்லது ஏனைய ஏனைய நாடுகள் இருக்கக்கூடிய தமிழர்களும் கூட நீங்கள் இந்த காணொலியை பார்ப்பவர்கள் இருக்கின்றீர்கள். ஆகவே அவர்களுக்கும் இந்த விடயம் தெளிவாக தெரிய வேண்டும் என்பதற்காக நான் ஆரம்பத்தில் இருந்தே வருகின்றேன். தற்பொழுது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அப்படி என்னதான் நடந்தது என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிருஷாந்தி எனப்படக்கூடிய ஒரு மாணவியினுடைய கொலை சம்பவம் தான் தற்பொழுது இந்த செம்மணி விவகாரத்தை வெளிக்கொணர்ந்தது அப்படின்னு சொல்லி பல செய்திகள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கிருஷாந்தி என்றதையும் தாண்டி அதற்கு முன்னதாகவே உயிரிழந்த இன்னுமொரு மாணவியினுடைய மரணம் தான் இன்றைக்கு இந்த செம்மணியினுடைய விவகாரம் வெளி வெளிக்கொணர்ந்ததுக்கு முக்கியமான ஒரு அடித்தளமோ அப்படின்னு சொல்லி எனக்கு என்ன தோன்றுகின்றது. என்றால் நான் ஆராய்ந்து எடுத்த செய்திகளினுடைய அடிப்படையில், அந்த அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அரியாலை கண்டி வீதியில, குறிப்பாக தபால் தபால்பட்டி சந்திக்கு சற்று தொலைவில் வந்து இந்த ஞானந்தி கணநாதன் எனப்படக்கூடிய மாணவி, சுண்டுக்குழி பாடசாலையிலே உயிரியல் பிரிவில் உயர்தரம் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவி, அந்த பகுதியில் வைத்து, நான் சொன்ன அந்த இடத்திலே வைத்து இராணுவத்தினருடைய ஒரு வாகனம் ஒன்றில் மோதுண்டு அது அவர்களினுடைய அந்த சில்லுக்குள்ளே அகப்பட்டு அந்த இடத்திலேயே அவர் உயிரிழக்கின்றார். இந்த மாணவி அன்றைய தினம் தன்னுடைய பரீட்சைக்காக, உயிரியல் பிரிவு என்கின்ற சமயத்திலே அவர் அன்று தன்னுடைய கெமிஸ்ட்ரி பரீட்சை, அதாவது ரசாயனவியல் பாடத்தினுடைய பரீட்சைக்கு செல்வதற்காக அவர் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய வீட்டில இருந்து வெளிக்கிட்டு ஒரு சிறிய நேரத்துக்குள்ளேயே அந்த விபத்து நடக்கின்றது. ஆனால் அந்த விபத்திலே அந்த மாணவி உயிரிழந்த அந்த சம்பவத்திலே முற்று முழுதாக அந்த இராணுவத்தினர் மீதுதான் பிழை இருக்கின்றது என்றது வந்து அந்த இடத்துல இருந்த அனைவருக்குமே திட்ட தெளிவாக தெரிகின்றது. அதே சமயம் இந்த மாணவியினுடைய தந்தைக்கும் கூட பாத்தீங்கன்னு சொன்னால் அது பகுதி வாழ் மக்களிடையே பாரிய செல்வாக்கு இருந்திருக்கின்றது. ஒரு பிரபல பிரபலமான ஒரு நபர் என்று கூட சொல்ல முடியும். இதன் நிமித்தமாக அந்த மக்கள் அதுல இருந்த அதுல இருந்தவர்கள் வந்து அந்த விபத்திலே அந்த இராணுவத்தினர் மீதுதான் பிழை இருக்கின்றது என்றதன் அடிப்படையில இராணுவத்தினரிடம் கேள்வி கேட்கின்றார்கள். இவ்வாறு கேள்வி எழுப்புகின்ற அந்த சமயத்திலே உடனடியாகவே அதுல நின்ற நின்ற பல மக்களை வந்து இராணுவத்தினர் கைது செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். கைது செய்ய ஆரம்பிக்கிற சமயத்தில் உடனடியாகவே அதுல இருந்த மக்கள் வந்து கலைந்து சென்று விடுகின்றார்கள். இவ்வாறு அப்பகுதியிலே அந்த நடந்த அந்த விபத்தை பார்த்து கொண்டிருந்த மற்றொரு மாணவிதான் இந்த கிருஷாந்தி எனப்படக்கூடிய மாணவி. இந்த மாணவி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஞானந்தி எனப்படக்கூடிய மாணவியின் நண்பிதான், சக நண்பிதான் இந்த கிருஷாந்தி. இருவருமே சுண்டுக்குழி பாடசாலையிலே உயிரியல் பிரிவிலே கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள். இவ்வாறு இருக்கின்ற சமயத்திலே இவரும் கிருஷாந்தியும் வந்து அன்றைய தினம் தன்னுடைய ரசாயனவியல் பாடத்தினை பா பாட பரீட்சையினை எழுதுவதற்காக செல்கின்றார். இந்த சமயத்தில் தான் இந்த விபத்து நடக்கின்றது. அதனை அந்த மாணவி பார்க்கின்றார். அதன் பின்னராக பரீட்சைக்கு மண்டபத்துக்குள்ளே சென்றதும் அங்கு அவர் தன்னுடைய அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அழுத வண்ணமாகவே இருக்கின்ற சமயத்துல சக தோழிகள் வந்து அவரை ஆறுதல் படுத்தி அந்த பரீட்சையை எழுத வைக்கின்றார்கள். பரீட்சை முடிவடைந்ததன் பின்னராக தங்களுடைய நண்பி ஞானந்தியினுடைய இறுதி கிரியைகளுக்கு பங்கு பெற்றுவது குறி குறித்தும் அதே சமயம் தங்களினுடைய நண்பியின் அந்த மரணத்திற்கு நீதி கோரியும் தங்களுடைய பாடசாலை வாசலுக்கு முன்பதாக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கிருஷாந்தி தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து நன் தோழிகளுடன் சேர்ந்து ஒரு கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டு விட்டு அவர் வீடு செல்கின்றார். அதன் பின்னராக அந்த தன்னுடைய மாணவியினுடைய தன்னுடைய நண்பியினுடைய அந்த இறுதிக்கு சடங்கிலே பங்கு பற்றி விட்டு மீண்டும் வீட்டுக்கு திரும்புகிற சமயத்துல தான் இந்த இராணுவத்தினரால அவர் அழைத்து அவர் அழைத்து செல்லப்படுகின்றார் அவர்களுடைய முகாமிற்கு. அதன் பின்னராக என்ன நடந்தது அப்படின்றதெல்லாமே நீங்கள் தெளிவாகவே பல செய்திகளில் காணக்கூடியதாக இருந்திருக்கும். குறிப்பாக அவர் அதன் பின்னராக அஹ் சித்திரவதை செய்யப்பட்டு குறிப்பாக வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டு அவர் உயிரிழந்ததும், அதன் பின்னராக அதனை பார்த்து இவ்வாறு அழைத்து செல்லப்படுகின்றார் என்பதை வந்து பார்த்து அதனை அவருடைய தாயாருக்கு தெரிவித்ததன் அடிப்படையில் அவருடைய தாயார், தம்பி, அயல் வீட்டுக்காரன் என்று சொல்லி அந்த இராணுவ முகாமுக்கு சென்று அதனை கேளுக்க சென்ற சென்ற வேளையில அவர்களும் சித்திரவதைக்கு உள்ளாகி உயிரிழந்த சம்பவம் வந்து எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு சம்பவம் தான். இதன் பின்னராகத்தான் இந்த சம்பவம் ஒரு சில நாட்களுக்கு பின்னதாக யாழ் மாவட்டத்திலே பாரிய ஒரு போராட்டமாக வெடிக்கின்றது. அதாவது அனைவருமே இதை பற்றி கேள்வி எழுப்பப்படுகின்ற சமயத்திலே குறிப்பாக பாராளுமன்றத்திலே பேசப்படுகின்றது, அவர்களினுடைய அரசாட்சிக்கு கூட அந்த நேரத்திலே கேள்வி வருகின்ற சமயத்திலே உடனடியாக அந்த காலத்திலே ஆட்சியில் இருந்த சந்திரிகா பண்டாரநாயக் அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி, அவர் உடனடியாகவே ஒரு தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு நடவடிக்கை ஒன்றை முன்னெடுக்கின்றார். அதாவது அந்த இராணுவ அதிகாரிகளை வந்து அதனுடன் சம்பந்தப்பட்டதான ஒரு சில இராணுவ அதிகாரிகளை வந்து கைது செய்கின்றார்கள். அதன் பின்னராக நீண்ட காலமாகவே அந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் வந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. இறுதியில் அவர்கள் வந்து செய்தது குற்றம்தான் அப்படி என்று சொல்லி முடிவாகி அவர்களுக்கு மரண தண்டனை என்கின்ற ஒரு விடயம் வந்து தீர்ப்பாகின்றது. அந்த மரண தண்டனை அறிவிக்கிறதுக்கு முதலாக நீதிபதி அங்கிருந்த இராணுவ அதிகாரிகளிடம், அந்த குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகளிடம் உங்களுக்கு ஏதாவது கூறுவதற்கு இருக்கின்றதா அப்படின்னு சொல்லி கேட்ட சமயத்துலதான் சோமரத்ன ராஜபக்ஷ எனப்படக்கூடிய இராணுவ அதிகாரி ஒருவர் பல திடுக்கிடும் உண்மைகளை அந்த நீதிமன்ற வளாகத்திலே நீதிபதியின் முன்னிலையிலே சொல்லுகின்றார். அப்படி சொல்லுகின்ற சமயத்திலே அவர் சொன்னது வந்து, இது வெறுமனே கிருஷாந்தியினுடைய படுகொலையுடன் தொடர்புபட்டது கிடையாது. மொத்தமாக நானூறு தொடக்கம் அறுநூறு நபர்கள் இவ்வாறு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு உண்மையை அவர் அந்த இடத்திலே சொல்லுகின்றார். அதே சமயம் குறிப்பிட்ட அந்த சம்பவங்களுடன் தொடர்புபட்டதான குற்றவாளிகளாக அவர் ஒரு சிலரை இனம் காட்டுகின்றார். அதுதான் ஜெயவர்தன மற்றும் துடுகல்ல உதய உதயமார மற்றும் லலித் ஹெவகே மற்றும் அப்துல் நஷார் ஹமீத் மற்றும் சமரசிங்க எனப்பட்ட சமரசிங்க உட்பட்ட மொத்தம் இருபது இராணுவ அதிகாரிகளை அவர் வந்து குற்றவாளிகளாக இனம் காட்டுகின்றார். இதிலே அவர் குறிப்பிட்ட சில நபர்களுக்கு நடந்த சித்திரவதைகளை, மொத்தமாக நானூறு தொடக்கம் அறுநூறு நபர்கள் வந்து அங்கே கொலை செய்யப்பட்டாலும் அதிலே ஒரு சில சம்பவங்களை வந்து அவர் விவரமாகவே சொல்லுகின்றார். அதிலே ஒருவர் வந்து யாழ்ப்பாண கல்வி திணைக்களத்திலே கடமையாற்றிய திரு செல்வரத்தினம் அவர்கள், அதே சமயம் அடுத்ததாக அரியாலையை சேர்ந்த பார்த்தீபன், சுதாகரன் என்ற இரு இளைஞர்கள், அதே மாதிரியாக திருமணம் முடித்த இளம் தம்பதிகள் என்று சொல்லி ஒரு தம்பதியினரை பற்றிய அவர்களை எவ்வாறு கொலை செய்தார்கள் என்கின்ற அந்த சம்பவத்தை வந்து அவர் அந்த இடத்திலே வாக்குமூலமாக சித்தரிக்கின்றார். இதுல இந்த ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான் இந்த ஹெவகே அப்படின்னு சொல்லி, லலித் ஹெவகே அப்படின்னு சொல்லி, அந்த ராணுவ அதிகாரி வந்து இந்த இளம் தம்பதிகளை பிடிக்கின்ற அந்த சமயத்திலே அதிலே அந்த பெண்ணை நிர்வாணமாக்கி அவரை வந்து சித்திரவதை செய்திருக்கின்றார். அதன் பின்னராக அவருடன் தன்னுடைய கணவனுடனும் அந்த பெண்ணை கொண்டு சென்று விட்டு இறுதியாக இருவரையும் தலைகீழாக கட்டி தொங்குவிட்டு சித்திரவதை செய்து கொலை செய்திருக்கின்றார் என்கின்ற சம்பவங்கள் எல்லாமே அவருடைய வாக்குமூலத்திலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவ்வாறு அந்த ஆட்களை சித்திரவதை செய்து புதைக்கப்பட்ட ஆட்களினுடைய புதைகுழிகளாக மொத்தம் பத்து மனித புதைகுழிகளை என்னால் இனம் காட்ட முடியும் அப்படி என்று சொல்லியும் ஏனைய ஐந்து புதைகுழிகளை வந்து மற்ற ஒரு குற்றவாளியான ஏ எம் பெரேரா அவர்கள் வந்து அடையாளம் காட்டுவார் என்கின்ற மாதிரியாகவும் அவர் அந்த நீதிமன்றத்திலே சொல்லுகின்றார். இவ்வாறு அவர் அந்த இடத்திலே கொடுத்த ஒரு அதிரடியான வாக்குமூலத்தை தொடர்ந்து உடனடியாகவே அந்த செம்மணி பகுதியில் இருக்கக்கூடிய புதைகுழிகளை அகழ்வதற்கு நீதிபதி திரு மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் அவர்களினுடைய தலைமையில் ஒரு விசேட நீதிபதியாக அவர் நியமிக்கப்பட்டு அந்த அகழ்வு பணிகள் வந்து ஆரம்பிக்கப்படுகின்றது. ஆரம்பிக்கப்பட்ட அந்த அடிப்படையில வந்து இந்த யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியினுடைய இந்த மனித புதைகுழி விவகாரம் என்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி தொடக்கம் இரண்டாயிரமாம் ஆண்டு பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரையான ஒன்பது மாத கால ஒரு கொடுமையான ஒரு சம்பவமாக அந்த செம்மணியினுடைய அந்த புதைகுழிகள் வந்து தோண்டப்படுகின்றன. அப்படி தோண்டப்படுகின்ற சமயத்திலே மொத்தமாக இருபத்தி ஐந்து புதைகுழிகள் வந்து தோண்டப்படுகின்றது. இந்த இருபத்தி ஐந்து புதைகுழிகள்ல வந்து பத்து புதைகுழிகள் அவர்கள் இனம் காட்டுகின்றார்கள். அதாவது அந்த ஏனைய குற்றவாளிகள், மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த குற்றவாளிகள் வந்து வாக்குமூலம் அளிக்கப்பட்ட அந்த நபர் உட்பட விசேட விமானம் மூலமாக யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வரப்பட்டுத்தான் அவர்களை அந்த புதைகுழிகளை இனம் காணப்ப இனம் காட்டப்படியாக சொல்லப்படுகின்றது. அதன் நிமித்தமாக அவர்கள் இனம் காட்டுகின்றதன் அடிப்படையில தோண்டப்பட்ட இருபத்தி ஐந்து புதைகுழிகள்ல இருந்து மொத்தமாக பதினாறு எலும்புக்கூடுகள் வந்து மீட்கப்படுகின்றது. அதிலே அவர்கள் இனம் காட்டிய பத்து புதைகுழிகள்ல வந்து எந்த ஒரு உடல்களும் இருக்கவில்லை. அதுவுமே இங்க குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவ்வாறு அந்த மீட்கப்பட்ட பதினாறு எலும்புக்கூடுகள்ல இருவர் வந்து இரண்டு எலும்புக்கூடுகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுல காணாமல் போன இரு இளைஞர்களுடையது அப்படின்னு சொல்லி அது அடையாளம் காணப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த இரு இளைஞர்களும் காணாமல் ஆக்கப்பட்டது தொடர்பான விவகாரத்துடன் சம்பந்தப்பட்டதாக ஏழு இராணுவ அதிகாரிகள் வந்து மீண்டுமாக கைதாகின்றார்கள். கைது செய்யப்பட்டு அவர்களிடம் வந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்ற சமயத்திலே அவர்கள் சொல்லிடக்கூடிய வாக்குமூலம் என்றது வந்து செம்மணி, கொழும்புத்துறை, அரியாலை போன்ற பகுதிகளில் கைது செய்யப்பட்டு இராணுவ முகாம்கள்ல சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்களே இந்த இடத்திலே வந்து புதைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் அந்த இடத்திலே அவர்கள் தங்களுடைய வாக்குமூலத்தை வழங்குகின்றார்கள். அதே சமயம் இறுதியாக அந்த மீட்கப்பட்ட பதினாறு உடல்களும் அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டவை அப்படி என்று சொல்லி மரண விசாரணை தீர்ப்பு வழங்கி நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் தன்னுடைய பணியை சரிவர முடிவுக்கு கொண்டு வருகின்றார். அதே சமயம் அதன் பின்னராக அந்த விவகாரங்களை நிரந்தர நீதிபதியிடம் ஒப்படைத்துவிட்டு தன்னுடைய பணியை அவர் பூர்த்தி செய்கின்றார். அதாவது அந்த அந்த இடத்தை வந்து தோண்டி எடுக்க வேண்டும், அதற்குள்ளே என்ன இருக்கின்றது மனித புதைக்குழிகள் என்று சொல்லி சொன்னால் அதற்குள்ளே இருக்கக்கூடிய சடலங்களை எடுக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இவருக்கு தற்காலிகமாக அந்த பணி அது ஒரு விசேட நீதிபதியாக ஒப்படைக்கப்படுகின்றது. அதன் பின்னராக அவர் அந்த பதினாறு சடலங்களும் அடித்து கொலை செய்யப்பட்டவை அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கி தன்னுடைய பணியை நிறைவு செய்து அந்த நிரந்தர நீதிபதியிடம் ஒப்படைத்து விட்டு அவர் விலத்திக் கொள்ளுகின்றார். இவ்வாறு இருக்கின்ற இந்த சமயத்துல தான் இதெல்லாம் நடந்து ஆறு மாதங்களின் பின்னராக நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஏழு ராணுவ அதிகாரிகள் வந்து கைது செய்யப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி. அந்த ஏழு ராணுவ அதிகாரிகளும் என்ன செய்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த பிரதிவாதிகள் தங்களுக்கு வாதாடுவதற்கு சட்டத்தரணிகள் இங்கு இல்லை அப்படி என்று சொல்லி ஒரு விடயத்தினை காரணம் காட்டி அவர்கள் கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றத்துல வழக்கு ஒன்றினை தாக்கல் செய்கின்றார்கள். அதன் அடிப்படையில இவர்களினுடைய நீதி யாழ்ப்பாணம் நீதிமன்றத்திலே நடைபெற்றுக் கொண்டிருந்த வழக்கு விசாரணையானது கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு வந்து மாற்றப்படுகின்றது. அங்கு மாற்றப்பட்டு ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே அந்த ஏழு பேரும் பிணையிலே விடுதலை செய்யப்படுகின்றார்கள். இதன் பின்னராக அரசாங்கங்களும் வந்து வேறு வேறு அரச அரசு ஆட்சிகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, அரசாங்கம் மாற்றி அமைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. இதன் நிமித்தமாக அது வந்து பெரிதாக அதன் பின்னராக பேசப்படவில்லை. அதே சமயம் இந்த நல்லாட்சி அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு விடயம் மீண்டுமாக எடுத்துக்கொண்டு வரப்படுகின்றது. என்ன அப்படின்னா, நாவற்குழி இராணுவ முகாம் அதிகாரியால கைது செய்யப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட இளைஞர்களினுடைய இளைஞர்கள் தொடர்பான ஆள்கொணர்வு மனுக்கள் வந்து தாக்கல் செய்யப்படுகின்றது. இவ்வாறு தாக்கல் செய்யப்படுகின்ற அந்த சமயத்துல அந்த வழக்கு தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாவற்குழி இராணுவ முகாமிற்கு பொறுப்பாக இருந்த மேஜர் ஜெனரல் துமிந்த ஹெப்படி வெலான இவர்தான் அந்த இராணுவ அதிகாரி. அவருடைய சார்பில வந்து அந்த வழக்கு விசாரணையில் ஆஜராகிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்டமா அதிபர் வந்து ஆஜராகின்றார். அது மட்டுமல்லாமல் அந்த நீதிமன்ற வளாகத்திலேயே அந்த மனுதாரர்கள், அந்த குறிப்பிட்ட அந்த பிரச்சனை தொடர்பாக மனு கையளித்த மனுதாரர்கள், சட்டத்தரணிகள், அவர்களுக்கு உதவியாளர்களாக இருந்தவர்கள் என்று சொல்லி அனைவருமே அந்த நீதிமன்ற வளாகத்துல வைத்தே அச்சுறுத்தப்படுகின்றார்கள். அதே சமயம் இந்த ஆள்கொணர்வு மனுதாரர்களினுடைய வீடுகளுக்கே சென்று புலனாய்வாளர்கள் வந்து அச்சுறுத்துகின்றார்கள். இவ்வாறு அந்த கடந்த காலத்திலே நடந்த, அதாவது கிருஷாந்தி படுகொலையின் பின்னராக அந்த செம்மணி விவகாரம் வெளிச்சத்துக்கு வருகின்றது. அதன் பின்னராக அவர்கள் காட்டிய அந்த புதைகுழிகள் எல்லாவற்றையும் இனம் அடையாளம் காட்டிய புதைகுழிகள் தோண்டப்பட்டு இந்த விவகாரம் எல்லாம் நடந்து இவ்வாறு இந்த இறுதி சம்பவங்கள் நடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் கால பகுதியில் என்ன நடந்ததோ இவை அனைத்துமே நடந்து ஒரு முடிவுக்கு வராத விதமாக அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அப்படி ஒரு சமயத்துல இந்த வருடம் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்து மயானம் சிந்துபாத்தி மயானத்துல வந்து அரியாலை சிந்துபாத்தி மயானத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அபிவிருத்தி பணிகளுக்காக சில புதைக்குழிகள் தோண்டப்படுகின்ற சமயத்துல, சில குழிகள் வெட்டப்படுகின்ற சமயத்திலே அங்கிருந்து மீண்டுமாக சில என்பு சிதலங்கள் வந்து மீட்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து நீதிபதி அவர்கள் உத்தரவு பிறப்பிக்கின்றார். அதனை தொடர்ச்சியாகவும் அகழ்வு பணிகளை ஆரம்பிக்கும்படியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து அகழ்வு பணிகள் வந்து யாழ்ப்பாணம் நீதவான் நீதிபதியான ஆனந்தராஜா அவர்களினுடைய மேற்பார்வையில முன்னெடுக்கப்படுகின்றது. இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல தான் மீண்டுமாக பத்தொன்பது மனித எலும்பு கூடுகள் வந்து மீட்கப்படுகின்றது. அதாவது இது சாதாரண ஒரு மயானம், அந்த பகுதியிலே உடல்கள் இருக்கிறதுக்காகவோ அல்லது எலும்பு சிதலங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இதனையே பெரிதாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேள்வி கேட்கலாம். இதுல இருக்கக்கூடிய உண்மையான ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இது ஒரு இந்து மயானம். அங்கே உங்களுக்கு தெரியும் எல்லாமே எரிக்கப்படுகின்றது, எதுவுமே ஒரு அடக்கம் செய்யப்படுவதுன்றது கிடையாது. இந்து முறைப்படி அந்த உடல்கள் வந்து எரிக்கப்படும், தகனம் செய்யப்படும். அதன் அடிப்படையிலே அங்கு வந்து அடக்கம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதுவே அடக்கம் செய்யப்பட்டாலும் கூட அதற்கென்ற ஒரு முறை இருக்கின்றது. அதற்கான ஒரு முறையில் தான் அந்த சடலங்கள் வந்து அந்த உடல்கள் வந்து அங்கே அடக்கம் செய்யப்படலாம். இருந்தாலும் அங்கே எந்த ஒரு இடத்துலையும் வந்து அந்த துணிகளோ உடைகள் அணிந்திருந்த விதமாக ஏதாவது ஒரு அடையாளங்களோ ஏதாவது ஒரு ஆதாரங்களோ அங்கு இருக்கவில்லை. வெறுமனே எல்லா உடல்களும் நிர்வாணமாக்கப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றது போன்றுதான் இருக்கின்றது. அதே சமயம் ஒவ்வொன்றும் தூக்கி வீசப்பட்டது போன்று, சரியான ஒரு ஒழுங்கமைப்பு இல்லாமல் எல்லாமே தூக்கி ஒரு குவித்து போட்டது போன்றுதான் அந்த எலும்புக்கூடுகளை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருந்தது. இனி நிறைய புகைப்படங்கள் நீங்கள் பார்த்திருக்க வாய்ப்புண்டு. அதே சமயம் குடும்பங்களாக சிறுவர்கள், இரண்டு குழந்தைகளினுடைய எலும்புக்கூடுகளும் கூட அங்கே அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு எத்தனையோ கனவுகளுடன் தங்களுடைய வாழ்க்கையை நோக்கி போய்கொண்டிருந்தவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரு நொடிப்பொழுதுக்குள்ளே காணாமல் ஆக்கப்பட்டது போன்று அப்படி சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதுதான் இப்பொழுது ஒவ்வொரு நாளுமாக வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்துல மேலும் ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அந்த அகழ்வு பணியை, மூன்றாம் கட்ட அகழ்வு பணியை வந்து நாங்கள் மேற்கொண்டால்தான் இன்னமும் நிறைய உடல்களை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி நீதிபதி உத்தரவு பிறப்பிக்கின்ற இந்த சமயத்துல அதற்கான நிதி மதிப்பீட்டை வந்து, அதாவது இன்னும் மேலும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு அந்த அகழ்வு பணி நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதற்கான நிதி என்றது தேவை. ஆகவே அந்த நிதி மதிப்பீட்டை வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் அவர்கள் வந்து நீதிபதியிடம் ஒப்படைக்கிறார். அவர் ஒப்படைத்ததன் பின்னராக அது பற்றி வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கிறதுக்கான உத்தேச தேதியாக நீதிபதி அவர்கள் அறிவிக்கின்றார். என்னதான் அறிவித்தாலும் அது ஆரம்பிக்கப்படுமா இல்லையா என்றது எதுல எப்பொழுது தெரிய வரும்னு சொல்லி சொன்னால் அதற்கான நிதி கிடைக்குமா இல்லையா என்பதை பொறுத்து. ஏனென்றால் தற்பொழுது வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளை பொறுத்த வரைக்கும் இதற்கான நிதி வந்து தற்பொழுது பற்றாக்குறையாக இருக்கின்ற காரணத்தினால அது வந்து தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டுமாக இது ஆஹ் தொடங்கப்படும் என்றாலும் கூட அந்த நிதி கிடைக்கப்பெறுமா இல்லையா என்பதை வைத்துக் கொண்டுதான் அந்த உத்தேச தேதி ஆஹ் உறுதிப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்க பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்றது என்னுடைய அறிவு கட்டியதாக சில விடயங்களை நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். எங்களினுடைய இனத்துக்கு நடந்த ஒரு கொடுமை, எங்களினுடைய இனத்துக்கு நடந்த ஒரு பிரச்சனை என்று சொல்லி சொன்னால் அதற்கான தீர்வை நாங்கள் தான் கேட்க வேண்டும். நாங்கள் தான் நீதியை பெற்றுத்தாருங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் குரல் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு தரம் இந்த கார இந்த காணொலியை தயவு செய்து பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொரு தரம் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். எவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு ஏனையவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள முடியுமோ அவ்வளவுத்துக்கு நீங்கள் பகிர்ந்து கொண்டு, அதே சமயம் இந்த செம்மணி சம்பவத்தினுடன் தொடர்பு பட்டதாக யாராவது நீங்கள் இந்த சம்பவத்தினுடன் எனக்கு தெரியும், இந்த சம்பவங்கள் எனக்கு நடந்திருக்கின்றது, அவற்றை நான் பார்த்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர்கள் வந்து உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனையவர்கள் வந்து, அதாவது இன்றைய கால தலைமுறையினர் வந்து அதனை பார்த்து தெரிந்து கொள்ளுவார்கள். எங்களுடைய இனம் எவ்வளவு வேதனைகளை பட்டு இவ்வளவு தூரம் பயணித்து வந்திருக்கின்றார்கள் என்றது வந்து அவர்களுக்குமே கடத்தப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கும். அதே சமயம் இந்த புலம்பெயர்ந்த தேசங்களிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் வந்து இன்றைக்கு நிறைய அமைப்புகள் நூடாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே நிறைய விடயங்களுக்காக உங்களுடைய பணங்களை செலவு செய்து எங்களுடைய மக்களினுடைய தேவைகளுக்காகவும் சரி, ஏனைய நினைவு தினங்களுக்காகவும் சரி, அதனை அனுஷ்டிப்பதற்காகவோ ஏனைய நிறைய மக்களினுடைய நல்ல எதிர்காலத்துக்காகவோ அந்த பணங்களை நீங்கள் செலவு செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அது உண்மைக்குமே பாராட்டத்தக்க ஒரு விடயம். ஆனால் இந்த ஒரு விடயம் என்றது வந்து எங்களினுடைய தமிழினத்துக்கு நாங்கள் எதிர்பார்த்து நிற்கக்கூடிய ஒரு நீதியுடன் சம்பந்தப்பட்டதாக ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே எனக்கு தெரியவில்லை இது எந்த அளவிற்கு கை கூடும் அப்படின்றது தெரியவில்லை. அவர்களுடைய பண உதவியுடன் இவற்றை வந்து முன்னெடுக்க முடியுமா என்றது வந்து எனக்கு நிச்சயமாக என்னுடைய அறிவுக்கு புலப்படவில்லை. இருந்தாலும் நான் என்னுடைய ஒரு சந்தேகமாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை ஏதாவது ஒரு ஏதுவான வழிகள் அதுக்கு இருந்தால் அவற்றை நிச்சயமாக நீங்கள் தேடி கண்டுபிடித்து அவற்றை செய்வீர்கள் என்கிற நம்பிக்கையில நான் இதனை வந்து சொல்லுகின்றேன். ஆகவே புலம்பெயர்ந்த அமைப்புகள் இந்த நிதி பங்களிப்பை செய்ய முடியுமாக இருந்தால் அவற்றை செய்து இந்த பணிகளை மீண்டுமாக ஆரம்பித்து இதற்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். எம்மினத்துக்கான நீதியை நாம் நாங்களே இறங்கி எங்களுடைய நீதியை பெற்றெடுக்க வேண்டும் என்றதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான அர்த்தமாக இருக்கிறது. ஆகவே நான் ஏதாவது தவறாக சொல்லியிருப்பேன், அவற்றை நீங்கள் சுட்டி காட்டுங்கள். அதே சமயம் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது பற்றிய என்னதொரு தகவல்கள் வந்து புதிதாக வெளிவந்தாலும் அவற்றை நான் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். தொடர்ந்தும் Shangavi The Icon சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருப்பதன் ஊடாக நீங்கள் அந்த செய்திகளை உடனுக்குடன் காணக்கூடியதாக இருக்கும். ஆகவே மீண்டுமாக இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.